ஹலோ தலைவர் ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வேட்டையன் படத்தோட ட்ரெய்லர் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அந்த ஒரு ட்ரெய்லரை எப்படி நம்ம ட்ரெண்ட் பண்ணால் எந்த லெவலுக்கு எந்த ரேஞ்சுக்கு போகும் அப்படின்றத பற்றி அந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், அதே முக்கியமான ஒரு விஷயமேவும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ட்ரெய்லரை எந்த அளவுக்கு ட்ரெண்ட் பண்ணலாம், எப்படி ட்ரெண்ட் பண்ணலாம், எந்த ரேஞ்சில் ட்ரெண்ட் பண்ணலாம் அப்படின்றத டிடிவி டீட்டெயில்ஸாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தலைவர் அவர்களோட வேட்டையன் படத்தோட ட்ரெய்லர் அப்படின்றத வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அஞ்சு மணிக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா டான்னு அந்த ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனோடனே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக எவ்வளோக்கு எவ்வளோ தலைவர் குரூப்ஸில் ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ வியூஸ் ஏறுதோ அவ்வளோக்கு எவ்வளோ லைக்கும் ஏறும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க இது. இதை வந்து எல்லா தலைவர் ஃபேன்ஸும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா குரூப்பும், அதாவது தலைவர் குரூப்பு மட்டும்தான், மற்ற குரூப்லாம் நீங்கள் ஃபா ஃபார்வர்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. தலைவர் குரூப்ஸ் எத்தனை குரூப் வச்சுருக்கீங்களோ அத்தனை குரூப்லேயும் வந்து கண்டிப்பாக அந்த ட்ரெய்லரை வந்து ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இதுதான் தலைவருக்கு நம்ம கொடுக்குற மிகப்பெரிய ஒரு நன்றி கடனாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த வயசில் அப்படின்றது வந்து எந்திரிச்சு நடக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கனாலே அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் பட்சத்தில் இவர் நடிச்சுக்கிட்டு இருக்காருங்க. நடித்தது மட்டும் இல்லாமல் அந்த படம் அப்படின்றது பிளாக் பாஸ்டரும் அடிக்குது. அது மட்டும் இல்லாமல் பாக்ஸ் ஆஃபீஸில் கலெக்ஷன் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அள்ளி தூக்கி சாப்பிட்டு போய்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவருக்கு வந்து அவர் பண்ணுற எல்லா விஷயமும் நமக்காக மட்டும்தான். இந்த வயசில் வந்து அவர் நடிக்கணும், நல்ல ஹிட்டு படம் கொடுக்கணும், கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் அள்ளணும் அப்படின்னு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் இவ்வளோ நாள் நடித்த படம் எத்தனையோ கோடி சம்பளம் வாங்கியிருக்காரு ஒவ்வொரு படத்துக்கும், அதை வச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு போகலாம். பட் இந்த வயசுலையும் அவர் நடிக்கிறாரு அப்படின்னா அது ஃபேன்ஸுக்காக மட்டும்தான், வேறு எதுக்காகவும் கிடையாது. அவரோட இந்த ஹார்ட் ஒர்க்கிங்க்கு நம்ம பண்ணுற ஒரு விஷயம், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணி தான் நம்ம வந்து அந்த நன்றி கடனை வந்து தீர்க்க முடியும். தலைவர் ஃபேன்ஸ் எல்லாம் ரெடி ஆகிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து ட்ரெய்லர் வந்து வந்துடும். வந்த உடனே எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். அறுபது வயசில் ரிட்டையர்மெண்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் இவருக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாதுங்க. நடிச்சுக்கிட்டே தாயா இருப்பார். ஹேட்டர்ஸு நீங்கள் வாயை பொத்தி பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். தலைவர் ஃபேன்ஸ் நீங்கள் வந்து எப்போதும் தலைவரை விட்டு கொடுக்கக்கூடாது, தலைவருக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ட்ரெய்லர் அப்படின்றது நமக்கான ட்ரெய்லர். தலைவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார், மீண்டும் விரைவில் குணமடைந்து வருவார், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் அவருக்கு நம்ம செய்கிற நன்றி கடன் அப்படின்றது இந்த ஒரு விஷயந்தான். ட்ரெய்லரை ட்ரெண்ட் பண்ணுங்கள், மாஸ் பண்ணுங்கள், கெத்து காட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தலைவர் அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all. Thank.